அந்த கில்மா பாடலை பாடியதற்காக வெட்கப்படுகின்றேன், வருந்தும் ஸ்ரேயா கோஷல். இந்திய சினிமாவில் கிளாமர் பாடல்களுக்கு என்றுமே வரவேற்பு இருந்து வருகின்றது. கடந்த ஆண்டு வெளியான புஷ்பா டூ படத்தில் கூட இரண்டு பாடல்கள் கிளாமர் பாடல்களாக இருந்தது. இந்த கிளாமர் பாடல்களுக்கு படத்தில் நடிக்கும் நடிகைகளும் ஆடுவார்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடி படத்தின் அடையாளமாக மாறிப்போகும் நடிகைகளும் உள்ளார்கள். அப்படி புஷ்பா படத்தின் முதல் பாகத்தில் சமந்தாவும் ஜெயிலர் படத்தின் முதல் பாகத்தின் தமன்னாவும் ஆடியுள்ளார்கள். இந்நிலையில் தான் பாடிய ஒரு கிளாமர் பாடலுக்காக வருத்தப்படுவதாக பாடகி ஸ்ரேயா கோஷல் கூறியுள்ளார். கிளாமர் பாடல்கள் என்பது முன்பெல்லாம் நடனத்திலும் உடை அலங்காரத்திலுமே இருந்தது. ஆனால் காலங்கள் மாற மாற கிளாமர் பாடலின் பாடல் வரிகளும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. முன்பெல்லாம் கிளாமர் பாடல்கள் பாடுபவர்கள் தங்கள் குரலை ரசிகர்களை கிறங்கடிக்கும் குரலாக மாற்றி பாடுவார்கள். இந்த நிலை இப்பொழுது பாடல் வரிகளையே கில்மா வரிகளை பயன்படுத்தி பாடல்கள் உருவாக்கப்படுகின்றது. உதாரணத்திற்கு புஷ்பா டூ படத்தில் இடம்பெற்றுள்ள ஃபீலிங்ஸ் பாடல். இந்த பாடலின் வரிகளை பார்த்தால் புரியும். வரிகளே கில்மாவாக இருந்தால் வரிகளை கடந்து கிளாமராக நடித்தால் தான் தனது நடிப்பு பேசப்படும் என ரஷ்மிகா மந்தனா நினைத்தாரோ என்னவோ. புஷ்பா டூ படத்தில் இடம்பெற்ற கவர்ச்சி பாடலை விட ராஷ்மிகா மந்தனாவின் கிளாமர் ஓவராக இருக்கும். அதாவது கிளாமர் பாடலில் நடனமாடிய ஸ்ரீலீலாவை விட படத்தில் கதாநாயகியாக நடித்த ராஷ்மிகா மந்தனா ஓவர் கிளாமர் காட்டியிருப்பார். இப்படி இருக்கும்போது இந்தியாவில் புகழ்பெற்ற பாடகியாக இருப்பவர் ஸ்ரேயா கோஷல். இவர் தான் பாடிய ஒரு கில்மா பாடலை நினைத்து தான் வருத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். இது ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்துள்ளது. இது தொடர்பாக அவர் கூறும்போது, அக்னிபாத் படத்தின் இடம்பெற்றுள்ள கிச்சினி சமேலி என்ற ஐட்டம் பாடலை சிறு குழந்தைகள் கூட பாடலில் அர்த்தம் என்ன என தெரியாமல் பாடுகின்றார்கள். அப்பாடலை பாடிக்கொண்டு நடனமாடுகின்றார்கள். மேலும் இந்த பாடல் ரொம்பவும் நன்றாக உள்ளது என என்னிடமே கூறுகின்றார்கள். மேலும் உங்களுக்காக இந்த பாடலை பாடுவேன் என்று எல்லாம் கூறுகின்றார்கள். யாராவது இவ்வாறு கூறினால் எனக்கு சங்கடமாக உள்ளது. ஐந்து ஆறு வயது குழந்தைகள் இது போன்ற பாடல் வரிகளை பாடுவது சரியல்ல. இந்த பாடலை பாடியதற்காக நான் வெட்கப்படுகின்றேன் என கூறியுள்ளார். ஸ்ரேயா கோஷல் இவ்வாறு கூறியுள்ளது பலருக்கும் அதிர்ச்சியை அதிகரித்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் கூட நடிகையும் பாடகியுமான ஆண்ட்ரியா புஷ்பா படத்தில் இடம்பெற்ற ஊ சொல்றியா மாமா பாடலை பாடியதற்காக வருத்தப்படுவதாக தெரிவித்தார். இந்த பாடலும் கில்மா பாடல்தான். ஸ்ரேயா கோஷல் குறிப்பிட்டுள்ள படம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தில் ஹிருத்திக் ரோஷன் கதாநாயகனாக நடித்தார். சிக்னி சமேலி பாடலில் கத்ரினா கைஃப் நூற்றுக்கணக்கான ஆண்களுக்கு மத்தியில் ஐட்டம் டான்ஸ் ஆடியிருப்பார். இந்த பாடலின் வீடியோவை யூடியூப் தளத்தில் இதுவரை நானூற்றி எழுபத்தி எட்டு மில்லியன் முறை பார்த்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரேயா கோஷலின் பயோடேட்டாவை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், ஸ்ரேயா கோஷல் இந்திய பின்னணி பாடகர் ஆவார். இவர் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், தமிழ், பெங்காலி, மலையாளம், அஸ்ஸாமி, குஜராத்தி, மராத்தி, ஒரியா மற்றும் பஞ்சாபி போன்ற பல்வேறு வகையான மொழிகளில் பாடல்கள் பாடியுள்ளார். இவர் தேசிய பின்னணி பாடகருக்கான விருதிற்கு நான்கு முறை பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். கோசல் தன்னுடைய பயணத்தை சரிகமப என்ற போட்டியில் வென்றதன் மூலம் ஆரம்பித்தார். அதன் பிறகு ஹிந்தியில் தேவதாஸ் படத்தின் மூலம் பாட ஆரம்பித்தார். இவர் பாடிய பாடலுக்கு பிலிம்பேர் விருது கிடைத்தது. அதன் பிறகு பல மொழிகளில் பாடத் தொடங்கினார் ஸ்ரேயா கோஷல். இன்றைக்கு நாங்கள் ஸ்ரேயா கோஷல் சம்பந்தமா பார்த்திருந்தாங்க. தொடர்ந்தும் இது போன்ற தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜே நிலு.